ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா மீனத்தில் இருக்கிறார். மீனம் என்பது எட்டாம் வீடு. இருந்த போதிலும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவான் அங்கு வருவதால் எந்த ஒரு கிரகமும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த வீட்டு அதிபதி அங்கு ஆட்சி பெற்றிருந்தால் அந்த வீட்டில் இருந்தால் அந்த கிரகத்துக்கு மறைவு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்போது எட்டுக்குடைய குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ சூரியனுக்கு மறைவு கிடையாது, அங்கே இருக்கும் மற்ற கிரகங்களுக்கும் மறைவு கிடையாது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ராசிநாதன் நல்ல நிலையில் தான் இருக்கிறார். பத்தாம் இடத்து ஆதிபத்தியம் பெற்ற மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உச்சநிலை பெறுகிறார். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ சிம்மம், மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? சூப்பரான பலன் த பலனை பெறப்போகிறீர்கள். ஏன் என்று சொன்னால் பத்தாம் இடம் வலுத்து இருக்கிறது. அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை. இதையும் தாண்டி ராசிநாதன் சிறப்பாக இருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. இந்த வாரம் ஒரு வளர்ச்சியான ஒரு வாரம், மகிழ்ச்சியான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்கள், பத்தாம் இடத்துல குரு இருந்தால், தனித்த குரு இருந்தால் அங்கே உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனால் பரிவர்த்தனை யோகத்துக்கு அவர் போயிடுறார். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அங்கே வர்றார் இல்லையா பரிவர்த்தனை யோகத்தில். அப்போது பத்துக்குடையவன் பத்தில் ஆட்சி பெற்றால் தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. தொழிலில் ஒரு திருப்பு முனையை எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிலை இப்பொழுது தொழிலில் நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம், ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதிக ஈடுபாட்டோடு, பணம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அதிக ஈடுபாட்டோடு இருப்பீங்க, அதிக கவனத்தோடு இருப்பீங்க, நேரத்தையும் செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம், தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக. ஸோ அற்புதமான நேரம் உங்களை பொறுத்தவரையிலையும். அதில் குறிப்பாக கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான காலம். என்ன சுக்கிரன் வந்து என்ன பன்னெண்டு மாதமாக உங்களுக்கு ஆட்சி உச்சமாக பெறுகிறார் சில சொற்ப நாட்களே. ஆதலால் உங்களுக்கு இந்த பத்துக்குடையவன் நல்ல நிலையில் இருப்பது, ஆட்சி உச்சம் பெறுவது என்பது தொழிலில் ஒரு மாபெரும் திருப்பு முனை. கண்டிப்பாக சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அதிலே குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ரொம்ப திறமையாக வேலை பார்த்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுதல்கள் குவிந்த வண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். அரசு, அதாவது இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வ வங்கிகள் பணிபுரிபவர்கள், இது இப்போ இது போன்ற அன்பர்களுக்கும் அற்புதமான காலம். பெயிண்டரு, ஆடிட்டரு, அது ஐ மீன் பெயிண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, க கலை நுணுக்கமுடையவர்கள், அந்த கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல சிறப்பான காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு க்ளீன் பண்ணக்கூடியவர்கள், அதை பெயிண்ட் பண்ணக்கூடியவர்கள், வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒப்பனை கலைஞர்கள், அழகுபடுத்துபவர்கள், அழகு நிலையங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்க பொன்னான க நேரம், நல்ல அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். மொத்த அரசு துறையில் ப வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். சாதிக்க முடியும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, புதுசாக வேலைக்கு இப்போ சேரணுமா, எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதுசாக வைக்கணும், நான் படித்து முடிச்சிருக்கேன், தொழில் பண்ண போகிறேன், தாராளமாக பண்ணலாம். அற்புதமான நேரம். தொழில் எடுத்த உடனே ஸ்பீடாக நல்லா ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசியை சனி பகவான் பார்க்கிறார். கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் மற்ற ஆஸ்பெக்ட், மற்ற கிரகங்களுடைய நிலை மிக மிக சூப்பராக இருக்கிறது. பாருங்கள், குரு பார்வை கோடி நன்மை. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது அற்புதமான ஒரு விஷயம். அப்போது பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு நேரம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். அதையும் தாண்டி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இது போன்ற அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் உங்கள் காட்டில் மழை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் வர்றாங்களோ இல்லையோ உங்களுக்கு வந்து ரேட்டிங் கூடும், உங்கள் திறமை பளிச்சிடும். உங்கள் இது இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த ஒரு திறமையை வச்சுட்டு அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்கள் திறமைகள் வெளிப்பாடாகக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்லை, நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். வீடு வாங்க, வீடு கட்ட, காலி மனை வாங்க, இல்லை ஃப்ளாட்டு வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இல்லை வேலி போட, வால் சுவர் போட, இல்லை ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக செய்வீங்க, அற்புதமாக செய்வீங்க, நல்லா செய்வீங்கன்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அவங்க நல்லா படிப்பாங்க, நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி பத்தில் இருப்பதால் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எட்டாம் இடத்தில் சூரியன் ராசிநாதன் இருந்தாலும் ராகுவே இருந்தாலும் குரு அங்கே வர்றதால ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருங்கள். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் நீங்கள் உபதத்தை உபத்திரவத்தை வாங்கிக்காதீங்க. நீங்கள் பண விரயம் மட்டும் நேர விரயம் எல்லாருக்கும் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய ஒரு எட்டில் ராகு இருக்கிறதால அப்படி ஒரு நிலை இருக்கும். இருந்த போதிலும் நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக போங்க. மற்றபடி நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். வெளிநாடு போயிட்டீங்கன்னா நீங்கள் எஸ்கேப் தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இங்கே இருந்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு அசிங்கம் ஆகும். அதுவும் உங்கள் ஜனகால ஜாதக அமைப்புப்படி இப்போ தசாபுத்தி சரியாக இல்லைன்னு சொன்னால் அந்த ராகு உங்களை கெடுத்துருவார் அப்படின்னு சொல்லணும். கேது கெடுக்க முடியாது, ரெண்டில் இருந்தாலும் அவர் குரு பார்வையில் இருக்கார். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனால் பாக்கிய குறைவு ஏற்படும், பாக்கிய தடைகள் ஏற்படும். அதுக்காக நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும், காம்பன்சேட் பண்ணி உழைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைச்சாலும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்களால் நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மற்றபடி பாருங்கள், பதினொன்னில் செவ்வாய் இருக்கிறார். சகோதரர்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். மொத்தத்தில் இந்த ராசியை குரு பார்ப்பது கொஞ்சம் டென்ஷன் பரபரப்பு இருக்கும் வழியே மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரம், ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி, நல்ல பண வரவு, பொருள் வரவு, நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வணங்குங்கள், சிவனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.